வசனத்தை கேட்கிறோம்னா அந்த வசனத்தை கடைபிடித்து வாழணும். ஆண்டவர் சொல்றார், ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை மிஸ் பண்ணாதன்றார். நம்ம மிஸ் பண்ணோம்னா என்ன அர்த்தம்? நம்ம அஸ்திவாரம் சரியா போடலன்னு அர்த்தம், ஆழமா தோண்டலன்னு அர்த்தம். அதே போல உபவாச ஜெபத்துக்கு வரணும்னு ஆண்டவர் நம்மோட பேசுறாரு. அந்த உபவாச ஜெபத்துக்கு என்ன செய்யணும்? வரணும். வரலன்னா நம்ம அஸ்திவாரம் போடலன்னு அர்த்தம். மேலாப்பிலேயே அஸ்திவாரம் போடுறோம், மணல்ல போடுறோம்னு அர்த்தம். இவை நான் சொல்லிய வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி செய்யாதவன், செய்யறவனை பத்தி சொல்ல, செய்யாதவன். செய்கிறவன் நல்ல ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் போடுறான். செய்யாதவன் அவன் வந்து ஷார்ட் சைட்டட் மேன், அவன் குறுகின பார்வை உள்ளவன். ஆண்டவர் சொன்ன வார்த்தையை கேட்டு அதன்படி செய்யாதவன் கிட்ட பார்வை உடையவன். அவனுடைய விஷன்லாம் சின்னது. இன்னைக்கு இன்னைக்கு எப்படி இருந்தா போதும் அதுதான் பார்க்கறான். நாளைக்கு எப்படி வாழ்வோம்னு சொல்லி அவன் யோசிக்கல. இன்னைக்கு நான் சுகபோகமா வாழணும், இன்னைக்கு நான் நல்லா இருந்தா போதும், இன்னைக்கு நான் அனுபவிச்சா போதும், நாளைக்கு நரகத்துக்கு போனாலும் பரவாயில்ல அப்படின்றது அவனுடைய எண்ணம். இன்னைக்கு நல்லா இருக்கணும். அல்லேலூயா.